The Big Shop, a shop where your shopping never ends.
Nilgiri மாவட்டம் உதகையில் உள்ள பழங்குடியினர் பண்பாட்டு மையத்தில் CRESCENT பள்ளியின் 27வது ஆண்டு விழா பள்ளியின் தாளாளர் உமர் ஃபரூக் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் பெங்களூர் விமான இயக்கவியல் குழு UR Rao, செயற்கைக்கோள் மைய விஞ்ஞானி சி பிரபு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். தொடர்ந்து மாணவ மாணவிகளிடம் பேசிய அவர், அறிவியல் துறையில் பல்வேறு வேலைவாய்ப்புகள் உள்ளன. அதை இன்றைய மாணவ மாணவிகள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும், தற்போதைய சூழலில் மாணவ மாணவிகளின் கவனத்தை திருப்ப வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் போன்ற பல்வேறு சமூக வலைதள பக்கங்கள் உள்ளது எனவும், அதை தவிர்த்து கல்வியில் கவனத்தை செலுத்த வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் கண்கவரும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நிகழ்ச்சியில் பள்ளியின் மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
பொறுங்கள். இந்த பரம மன்னன் பாரியின் ஆட்சியில் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கும் நிலையில் ஏன் இந்த முல்லை கொடி மட்டும் இப்படி வாடி கிடக்கிறது?
மன்னா, அது சாதாரணமான முல்லை கொடிதானே. நாளையே அதனை ஏதோ ஆடோ அல்லது மாடோ அதனை தின்றுவிடும். அதற்கு ஏன் கவலைப்படுகிறீர்கள் மன்னா?
இந்த முல்லை கொடியும் இந்த பரம நாட்டின் பொருள்தானே. இதை காப்பது இந்த பாரி மன்னனின் கடமைதானே. என்ன சொல்கிறீர்கள்? என்ன வேண்டுமோ கேளுங்கள், நான் தருகிறேன்.
உன் நாடு வேண்டும்,
உன் பதவி வேண்டும், உன் உயிர் வேண்டும். நாடு வேண்டுமா, பதவி வேண்டுமா, உயிர் வேண்டுமா? எடுத்துக்கொள்ளுங்கள்.
மன்னா, வேண்டாம் மன்னா, எந்த ஒரு தவறான முடிவையும் மேற்கொள்ளாதீர்கள். இந்த பரம்பு நாடே உங்களை நம்பிதானே உள்ளது.
இல்லை, வாக்கினை காப்பதே ஒரு நெறி தவறா மன்னனின் கடமையாகும். என்னை கொல்வதால் மட்டும் பரம்பு உங்களுக்கு என்றும் அடிபணியாது. பரம்பு மூவேந்தர்களின் கீழ் என்றுமே அடிபணியாது.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.